யோகா மீடியா பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் இந்த பாஷையோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட கனகராஜ் ஐயா இருக்கார். இவர் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி நிறையா உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மூலிகைகள் பற்றி நிறையா விஷயங்கள் நம்மகிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப அதிகமான கேர் கொடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதேமாரி எப்படியாவது ஒரு ஸ்கின்ல ப்ராப்ளம், அதாவது இந்த அரிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு ஏற்படுதுன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
சொல்லுங்கள், இந்த ஸ்கின் ப்ராப்ளம் எதனால் ஏற்படுது, அப்படியே ஏற்பட்டால் அதுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி நம்ம சரி பண்ணிக்கலாம்?
ஸ்கின் ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறையா காரணங்கள் இருக்குது. அலர்ஜி, இது மாதிரி ரொம்ப அழுக்கு, ஆயில் அது மாதிரியான இடத்துல வேலை செய்கிறது, சரியாக நம்ம உடலை பராமரிக்காமல், அதாவது குளிக்காமல் இருக்கிறது, இது மாதிரியான காரணங்கள். ரத்தம் சுத்தி இல்லாமல் இருக்கிறது, ரத்தம் கெட்டு போகிறது, அல்லது உடல் உஷ்ணம் அளவுக்கு அதிகமாக கூடி போகிறது, இது மாதிரியான காரணங்கள். இதனால் வந்து அந்த ஸ்கின் ப்ராப்ளங்கள் வருது. சில ஸ்கின் ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா ஒட்டுவார் ஒட்டி மாதிரி காற்றின் மூலம் பரவக்கூடியது அந்த கிருமிகள், அது மாதிரியான ஸ்கின் ப்ராப்ளம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
அப்புறம் அந்த வண்டுக்கடி மாதிரி கூட.
ஆமாம், வண்டுக்கடியும் அது சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா அவங்க பயன்படுத்தின துணியை நாம் பயன்படுத்தணும் அப்படின்னா அது மாதிரியான வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி சிலரோட உள்ளாடைகள் அதை நாம் பயன்படுத்தணும்னா அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இச்சிங்ஸ் இருந்தது அப்படின்னா துணி மூலமாக பரவறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முடிந்த அளவுக்கு ஒருத்தரோட ஒருத்தர் உள்ளாடையை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு.
ஓகேங்க. இப்போது அதனால் மட்டும்தான் ஏற்படுமா, இல்லை அந்த பொடுகுனால கூட பார்த்தீங்கன்னா ஏற்படுது?
பொடுகுன்றது அந்த தலையில் வரக்கூடியது. அந்த தலையில் அதிகமாக வேர்வை சுரக்கம் வரும். அப்போது பார்த்திங்கன்னா அந்த வேர்வை வந்து சரியாக உலராமல் இருக்கிறது, வெளியில் போயிட்டு வந்ததையும் குளிக்காமல் இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்னால வரும். சிலருக்கு இந்த பொடுகு வந்து ஆரம்ப ஸ்டேஜில் இருந்ததுன்னா வெறும் சாப்பாடு வடிக்கிற கஞ்சி தலைக்கு தேய்ச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அழுக்கு எடுத்து குளிச்சாங்கனாலே அந்த பொடுகு போயிடும். அப்படி இல்லாத பட்சத்தில் நெல்லங்காட்டு வரப்புகளில் பார்த்தீங்கன்னா நீரோட்டம் இருக்கிற இடத்துல பொடுதலை கீரை அப்படின்னு இருக்குது. அந்த பொடுதலை கீரையை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு அல்லது நல்லெண்ணெயில் போட்டு ஒரு ஒரு வாரம் சூரிய படம் வச்சு அந்த தைலத்தை தலைக்கு தேய்ச்சி குளிச்சாங்கனாலும் பொடுகு போயிடும். இதெல்லாம் வந்து ஹோம் ரெமெடி மாதிரி. அது
நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பொடுகு அப்படியே இங்கே ஃபேஸ்லலாம் கூட அப்படியே ஒட்டி இருக்கும்.
தவிடு த தவிடு மாதிரி அப்படியே உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். அது அது மாதிரியான விஷயங்களை கவனிக்காம விட்டாங்கன்னா அது சொரியாசிஸ் லெவலுக்கு போகும். அது மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக உள்மருந்தோட மேல்பூச்சி தைலம் உள்மருந்து ரெண்டும் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. அப்படி இருந்தால் தான் அதை முழுமையாக சரி பண்ண முடியும். ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி பொடுதலை கீரை, இந்த சாதம் வடித்த கஞ்சி, இது மாதிரியான விஷயங்களே போதும். முடிந்த அளவுக்கு கெமிக்கல் இல்லாத ஷாம்பு யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. அப்படி பொடுகு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க அந்த பாசிப்பயிறு, கடலை மாவு அல்லது வீட்டிலேயே நாமளே தயாரித்த சீயக்காய் தூள், இது மாதிரியான விஷயங்களை பயன்படுத்துறது ரொம்ப பெஸ்ட்டு.
இப்போ இந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் அந்த பொடுகு விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ஹோம் ரெமடி சொல்லிட்டீங்க. அதுக்கு உங்ககிட்ட எந்த மாதிரியான இது இருக்குங்க?
பொடுகுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மல்டிபர்பஸாக இதை நாம் பயன்படுத்தலாம். இதை முக்கியமாக நம்ம எப்படி தயார் பண்ணுறோன்னா ஒரு வாரம் சூரிய படம் போட்டு அதுக்கு பிறகு சில மூலிகைகளை போட்டு காய்ச்சி வடிக்கிறோம். இப்போ இந்த பொடுகுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆடுதிண்டா பாலை, அதோட இலைச்சாறு, வேப்பிலைச்சாறு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வெட்பாலை அதோட இலை இது மாதிரியெல்லாம் போட்டு நாம் வந்து சூரிய புடம் போடுறோம். அதுக்கு பிறகு சில கடை சரக்கு மூலிகைகள், இந்த கார்போகரிசி அப்படின்லாம் இருக்குது, வேறு சில மூலிகைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு மறுபடியும் அதை காய்ச்சி வடித்து ஒரு ப்ராசஸ் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது இந்த மூலிகை வந்து ரொம்ப சிறப்பாக ஆழமாக ஊடுருவி சீக்கிரம் அவங்களுக்கு வந்து அந்த பொடுகு, வண்டுக்கடி வண்டுக்கடி இருந்ததுனால இதை அப்ளை பண்ணலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா எப்பவும் இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இச்சிங் இருக்கிறவங்களும் உடம்பு முழுக்க தேய்ச்சி ஊற வச்சு சோப்பு போடாமல் பாசிப்பயிறு, சேக்காய், கடலை மாவு இது மாதிரி தேய்ச்சி குளிச்சிக்கலாம். இது மாதிரி இருக்கிறவங்க கொஞ்ச நாளைக்கு உணவு கட்டுப்பாடு இருக்கணும். கோழி, மீன், கருவாடு, முட்டை இது மாதிரியான ஐட்டங்கள், ரெண்டாவது எண்ணெய் பதார்த்தங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். காய்கறி ஐட்டங்களில் அந்த கொத்தவரங்காய், பூசணிக்காய், அவரைக்காய், மொச்சக்கொட்டை, தட்டைப்பயிறு இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணணும். அப்படி பண்ணினாங்க அப்படின்னா தோல் சார்ந்த பாதிப்பில், அதாவது வண்டுக்கடி, அரிப்பு, அலர்ஜி இது மாதிரி பொடுகு சார்ந்த பிரச்சனை இருக்கிறதுக்கு எல்லாமே இந்த மேல்பூச்சி தைலத்திலேயே வந்து அவங்க சரி பண்ணிக்கலாம். நமக்கு தலைக்கு பொடுகு பிரச்சனை இருக்குது அப்படின்னா தலைக்கு தேய்ச்சி நல்லா சொதம்ப தேய்க்கணும். தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு குளிச்சுக்கணும். குளிக்கும்போது சேக்காய் தான் யூஸ் பண்ணணும். சேக்காய், பாசிப்பயிறு இது மாதிரி தான் யூஸ் பண்ணணும். உடலில் மற்ற இடங்களில் பாதிப்பு இருக்குதுன்னா டோட்டலாக உடம்பு முழுக்கவே அப்ளை பண்ணிக்கலாம். உடம்பு முழுக்கவே அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு அதுக்கு பிறகு வெந்நீரில் தான் குளிக்கணும். பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது, சோப்பு யூஸ் பண்ணக்கூடாது. முக்கியமாக ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட உள்ளாடைகளை கொதிக்கிற தண்ணியில் முக்கி எடுத்து அதுக்கு பிறகு துவைச்சி வெயிலில் காய வைக்கணும். ஏன்னா அதில் அந்த கிருமி தொற்று இருந்ததுன்னா மறுபடியும் மறுபடியும் அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ வைத்தியம் பண்ணுறது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் ஒவ்வொரு முறை துணி துவைக்கும் போது சுடு தண்ணியில் பாயில் பண்ணி அப்புறம் எடுத்து யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு.
ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அது எப்படி வருது, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணலாம், அலர்ஜி, அப்புறம் அந்த அரிப்பு, பொடுகு இந்த மாதிரி விஷயங்களை கூட இந்த ஆயில் வந்து சூப்பராக பயன்படுத்தி அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதே மாதிரி அந்த உணவு முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த உணவு முறைகள் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த ஆயில் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அது ஃபுல்லாகவே க்யூர் ஆகிடும். இந்த ஆயில் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். ஐயா ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.